திருச்சி பிரண்ட்லைன் மருத்துவமனையில் ஸ்ட்ரோக் எனப்படும் மூளை நரம்பியல் நோயாளி ஒருவருக்கு அதிநவீன கேத் லேப் சிகிச்சை முறையில் மூளை இரத்தக் குழாயில் ஸ்டண்ட் பொருத்தி சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து திருச்சி பிரண்ட்லைன் மருத்துவமனையின் மூளை நரம்பியல் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் அருண்பிரணவ், பிரண்ட்லைன் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனரும் பொது லேப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை நிபுணருமான மருத்துவர் ராதாகிருஷ்ணன், அறுவை சிகிச்சை மருத்துவர் ஆனந்த் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை காணலாம்.
திருச்சி ஃப்ரண்ட்லைன் மருத்துவமனையில் புதிய கேத்லாப் வசதியை கொண்டு மூளை நரம்பியல் பிரிவில் மூளையில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு, பக்கவாத நோய், ஏவி மால்ஃபார்மேஷன், அனியூரிசம், இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் போன்ற பலவிதமான நோய்களுக்கு மருந்து மாத்திரை உடன் கேத்லாப் மூலம் ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, ஸ்டென்டிங் போன்ற நவீன சிகிச்சைகளை நரம்பியல் நிபுணர் டாக்டர் அருண் பிரணவ் அவர்கள் மிகவும் திறமையாக மருத்துவ சிகிச்சை அளித்து பல நோயாளிகளை காப்பாற்றியுள்ளார். அவர் இந்த கேத்லாபில் இன்டர்வென்ஷன் பண்ணுவதில் தனி பயிற்சி பெற்றவர் ஆவார். டாக்டர் ஆனந்த் அவர்கள் கை, கால், வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்பு, இரத்த இரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் இருந்தால் அதை கேத்லாப் வசதியுடன் ஆஞ்சியோபிளாஸ்டி, ஆஞ்சியோகிராம் பண்ணி சரி செய்வதில் தேர்ச்சி பெற்றவர். இந்த வசதிகளை திருச்சியில் இருப்பது நமக்கெல்லாம், நமது மக்களுக்கும் நமக்கும் பயனுள்ளதாக உள்ளது.